நல்லா டுவெல்த்து முடிச்சுட்டு பதினேழு வயசு முடிய போகையில் லண்டனில் போய் காலேஜுக்கு சேர்த்து விட்டோம் சார் பதினெட்டு வயசு போன வெள்ளிக்கிழமை சார் நாங்கள்லாம் இங்கேருந்து வீடியோ காலில் பயங்கரமாக கொண்டாட்டோம் சார் சனிக்கிழமை பாப்பா எங்களுக்கு லைன்லேயே வரல பாப்பா அசைன்மெண்ட்ஸு பார்ட்டி அது இதுன்னு நைட்டு லேட்டாக படுத்தா ஃப்ரெண்ட்ஸோட லேட்டாக சரி மத்தியானம் நாள் பார்ப்போம் லேட்டாக இது பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தா நான் இதுக்கெழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பு வரலன்னு ஒன்னே என்னன்னு லண்டன்ல ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் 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 பொண்ணு காட்டா பார்த்தா பொண்ணு இங்க வந்து வந்து பதினெட்டு வயசு ரெண்டு நாள்ல போய் கல்யாணம் பண்ண போறேன் ஆபீஸ்ல போய் நிக்கிறான் அங்கே போய் என்னம்மா ரெண்டு நாள் தான் ஆகுது என் மாவனையே கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்பா அம்மா இங்கேன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க வீடியோவில் போயிட்டு எங்கள் குடும்பத்தை அவங்க போன்றுவோம் அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்கள் பிள்ளையங்க கல்லையே காட்டாமல் கொண்டு போயிட்டாங்க அப்புறம் எங்கள் பிள்ளைய காமிங்க காமிங்க நாங்கள் ஊரில் சுற்றினோம் நேற்று வந்து ஒரு பொண்ணு எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார் எக்கச்சக்கமாசார் அவன் யார் யார் கூடவோ யார் யார் கூடவோ அவன் வந்து நான் தான் இங்கே பிரிண்ட் எடுத்து வந்திருக்கேன் காட்ட முடியாதது நிறையா இருக்குது அவன் வந்து எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாற்றி இது பண்ணியிருக்கான் அவனுக்கு இருபத்தஞ்சி வயசு சார் என் பொண்ணு பதினெட்டு முடிஞ்சு மூணாவது நாள் சார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஒத்த காலம் நிற்கிறான் சார் லவ் உண்மையாக பண்ணுறேன்றான் சார் அப்போ எவ்வளோ நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியல சார் ஒரு வாட்டி எங்கள்கிட்ட வந்து உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுறேன் என் பொண்ணு என் பொண்ணும் சேர்ந்து விரும்புச்சுன்னா நாங்க என்ன சார் சொல்ல போறோம் சார் உலகத்துல இருக்க எல்லாரும் என்ன சார் ஆசைப்படுவாங்க காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா சார் காலேஜ் படிக்க விட கூடாதுன்னு தூக்கி கூட்டிட்டு வந்துட்டா சார் காலேஜ் படிக்க வைங்க நாங்க சத்தியமா எங்க கோரிக்கை என்னன்னா காலேஜ் படிச்சு முடிச்சிட்டு புள்ள தாயாகிற வயசு இல்ல பதினெட்டு பதினெட்டு வயசு பிஞ்சு குழந்த அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிக் பாட்டிட்டாங்க சார் தயவு செய்து இதை பார்க்குற பெற்றோர் உங்க பிள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க ஒரு கும்பல் வேலை செய்யுது ரொம்ப வருஷமா வேலை செய்யுது எங்கள்கிட்ட சொல்லி இருந்தா நாங்க பண்ணி வச்சிருப்போம் பாத்துருப்போம் நாங்க தெரியலையே ஏழு வயசு டிஃபரன்ஸ் அஞ்சு வருஷமா காதல் பண்றேன்றாங்க எனக்கு தெரியல அப்ப எனக்கு என்ன என் பொண்ணுக்கு பதிமூணு வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார் பேசவே முடியல பசி தெரியுது சார் நான் பெரியப்பா ஏ தம்பி ஏ தம்பி

நான் உங்க பொண்ணை காதல் பண்றேன் நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கணுமா இல்லையா சார் என்னைக்கு ஆச்சு வந்து எங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் கேட்டிருக்கானு கேளுங்களேன் சார் எங்களுக்கு தெரியவே தெரியாது சார் எங்க பிள்ளையை நாங்கள் லண்டன்ல அனுப்பி நல்லா படிக்க வைக்கிறோம் பிஏல சேர்த்து வச்சோம் பல விஷயம் பண்ணோம் சார் பார்த்து பார்த்து வளர்த்தோம் சார் சத்தியமா நாங்க முட்டாள் சார் நாங்க முட்டாள் எனக்கு தெரியல எப்படி புள்ள வளர்க்கறதுன்னு கோட்டையை விட்டுட்டேன் தெரியல சார் தெரியல அவங்கிட்ட இருக்கு தான் எங்க பிள்ளை பயந்து போய் கட்டுப்பட்டு அவன் சொன்னதுக்கெல்லாம் கேட்டு வந்திருக்கு அது என்னன்னு எங்களுக்கு தெரியல அது கண்டுபிடிக்கணும் எங்க பிள்ளைய சுதந்திரமா யோசிக்க விட்டா போதும் அவங்க விடவே மாட்டுறாங்க எங்கள்கிட்ட கண்ணே காட்ட மாட்டுறாங்க செய்து உங்க ரொம்ப தீவிரமா கண்காணிங்க போன் இருக்குன்னு தயவு செய்து ஈஸியா விட்டுறாதீங்க அவங்க யார் கூட பேசுறாங்க என்ன பண்றாங்கன்றது தயவு செய்து கண்காணிங்க பாத்துக்கங்க நன்றி ஆபாச வீடியோன்றது வந்து ரொம்ப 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 மோசமான விஷயம் அது குழந்தைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது அது வீட்டுல இருந்தே கூட மொபைல்ல ஈஸியா வெளியே போற மாதிரி இன்னைக்கு காலம் இருக்கு என் பிள்ளைய எப்படி நான் வெளியே விட்டேன் எப்படி பார்த்தா எங்க என்ன பண்ணான்னு தெரியல ஆனா நிச்சயமா ஏதோ பெரிய பெரிய தவறு நடந்திருக்கு பயமா இருக்கு பாத்துக்கோங்க காவல்துறை ஐயா பொண்ணு மேஜரையா பேஜராயி மூணு நாள் ஆச்சு ஐயா காவல்துறை என்னையா செய்வாங்க அவங்க சட்டத்தை நானே தான் நிக்கணும் எனக்கு தெரியும் பொண்ணு மேஜர் ஆயிட்டா நான் ஏதாச்சும் தூக்க முடியுமா ஏதாச்சும் பண்ண முடியுமா பண்ணா அதுக்கப்புறம் சட்டம் சும்மா இருக்குமா சட்டத்துக்கு பயந்து கட்டுப்பட்டு சொல்றேன் நான் போய் என் பொண்ணை தான் கேக்குறேன் எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட வன்முறையை கையாள மாட்டோம் ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வெட்டுவேன் குத்துவேன்னா அட்மிட் ஆயிருக்காங்களாம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதையா அவங்க வந்து சட்டம் படிச்சிருக்காங்க இருபத்தஞ்சு வயசு லாயரா அந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் சுத்துது அந்த கூட்டம் வந்து திட்டம் போட்டு எப்படி பிளான் பண்ணாங்கன்னா லண்டன்ல இருந்து டிக்கெட் எடுத்தது எங்களுக்கு தெரியாது என் பிள்ளை லேட் நைட்டா தூங்குறேன் பாப்பா மத்தியானம் லேட்டா இருந்திருப்பேன்னு சொல்ல சொன்னதுல இருந்து அஞ்சு வருஷமா என்ன என்னெல்லாம் வீட்டுல சொல்லியிருக்கா என் பிள்ளைய நான் பெருசா படிக்க வைக்க நினைச்சேன் மார்க் கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு பார்த்தா படிக்கவே விடாத இந்த மார்க் எடுத்தா உனக்கு அனுப்பி விட்டுறாங்க இந்த மார்க் எடுக்காத அப்படி இப்படி பேசி மயக்கி எல்லாமே பண்ணி எங்க பிள்ளைய நாங்க வந்து இப்ப நினைச்சு பார்த்தா ஐயோ அங்க அது நடந்துச்சு இங்க அது நடந்துச்சு நினைச்சு பார்த்தா வைத்தரிச்சு இருக்கு வைத்தரிச்சு இருக்கு அவ்வளவுதான்